வணக்கம் இந்த பதிவு நமது ஸ்ரீ வித்யா அப்படிங்கற ஆன்லைன் வகுப்பை பற்றியது நமக்கு நிறைய வகுப்புகள் இருந்தாலும் எல்லாத்துலயுமே ரொம்ப அதிகமான ஒரு தெய்வீகமான அனுபவம் அப்படிங்கறது எங்க கிடைக்கும்னா நமது ஸ்ரீ வித்யா தான் இந்த வகுப்புல என்ன தெரிஞ்சுக்கோங்கறத பத்தி ஒரு சிறிய விளக்கம் இங்க ஸ்ரீ வித்யாங்கிறது ஒரு மிகப்பெரிய அரிய ஒரு கலை அல்லது வித்தைன்னு சொல்லலாம் அம்பாலை வணங்கக்கூடிய மிக உயர்வான ஒரு வழிமுறை ஸ்ரீவித்யா வித்யா அம்பாளுடைய தரிசனம் வேணும் அம்பாளுடைய அனுகிரகம் வேணும் தேவியினுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ரீ வித்யாங்கிறது ஒரு சிறப்பான வழிமுறையை கொடுக்கக்கூடிய இந்த வகுப்புல இது வந்து ட்ரெடிஷ்னலா கன்வென்ஷனலா அதாவது பழமையான ஒரு முறையில பண்ணக்கூடிய விதம் அப்படிங்கிறது நம்மால இன்னைக்கு பண்ண முடியாது ஏன்னா அதெல்லாம் வந்து காலங்கத்தால மூன்றரை மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியில குளிச்சு பல மணி நேரம் பூஜை செய்ய வேண்டியது அந்த காலத்தில இருந்துட்டு ஸ்ரீ வித்யா எப்படின்னா சொல்லி முடிக்கக்கூடிய மந்திரங்கள் அதே மாதிரி செய்து முடிக்கக்கூடிய ஒரு நவாகரண பூஜை இப்படி சிலது சேர்த்து ரொம்ப சிம்பிளிஃபைடா நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் எனக்கு ஸ்ரீ வித்யா உபதேசம் கொடுத்தவர் பூஜ்ய ஸ்ரீ ஜெகநாத சுவாமிகள் அவர்கள் அவருடைய அனுமதி அது மட்டும் இல்ல தேவியின் உத்தரவின் இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது இப்ப இந்த ஸ்ரீ வித்யா வகுப்புல என்னெல்லாம் தெரிஞ்சுப்பீங்க யந்திரம் மந்திரம் தந்திரம் அப்படிங்கிறது யந்திரம்னு சொல்லும் போது ஸ்ரீயந்திரம் தான் ஸ்ரீ வித்யாவுக்கு உத்த உரி உரிய ஒரு யந்திரம் அந்த யந்திரத்தை பற்றி அதனுடைய ஃபார்மேஷன் எப்படி அது அமைந்திருக்கிறது இதெல்லாம் ஒரு விளக்கம் சிறப்பாக உங்களுக்கு புரியும்படியாக இருக்கும் அதுல இருந்து மகாமேரு எப்படி உருவாகிறது ஸ்ரீ ஸ்ரீயந்திரத்தினுடைய த்ரீ டைமென்ஷனல் ஃபார்ம் தான் மகாமேரு அது எப்படி தெரிஞ்சுக்கீங்க இது முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அதன் பிறகு மந்திரங்கள்னு வரும்போது ஸ்ரீ வித்யா மந்திரம்ங்கிறது போற்றி பாதுகாக்கப்படுகின்ற மந்திரங்கள் அது சத்தமாக கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ரகசியமாக வைக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தொன்று தொட்டு ஆனால் இன்னைக்கு இந்த தீட்சையில நம்ம முதல் மந்திரமாக பாலா மந்திரம் அதன் பிறகு அம்பாளுடைய தேவியினுடைய சௌபாகிய பஞ்சதசிங்கிறது தயார் நிலைக்கு நம்மளை கொண்டு வரதுக்காக வேண்டிய மந்திரங்கள் இதெல்லாம் வந்து மந்திரம்ங்கிற தலைப்பு கீழே கத்துக்கும் அடுத்தபடியா தந்திரம்ங்கிறது அந்த மகாமேரு அப்படிங்கறத முழுமையாக புரிந்து கொண்டு அதனுடைய பார்மேஷன் எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நமது உடனே ஒரு மகாமேருவாக இருக்கும்படியாக ஒரு தியானத்துல நம்ம பண்ணணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தியானத்துல மாதிராஷர தியானம்ங்கறதும் வரும் அதன் பிறகு இந்த மகாமேரு வரும் இதெல்லாம் முடிச்ச பிறகு அன்றாடம் நம்ம பூஜை செய்யக்கூடியது நவாவர்ண பூஜைங்கிறது எப்படி செய்யணுங்கறதையும் சொல்லி கொடுப்பேன் அதுல நீங்க ஸ்ரீயந்திரம் வச்சு பண்ணலாம் அல்லது மகாமேருவே வச்சு கூட பண்ணலாம் ரெண்டுமே வச்சுக்க முடியலன்னா மானசீகமாக கூட அந்த நவாகர்ண பூஜையை பண்ணலாம் இந்த மாதிரி அம்பாலை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு மிக உயர்வான ஒரு நிலையை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இதுல தெரிஞ்சுப்பீங்க முக்கியமாக நமது ஸ்ரீ வித்யா தியானத்துல பாத்தீங்கன்னா அம்பாளுடைய தரிசனமே கிடைக்குதுங்கிறது நமது ஸ்ரீ வித்யா சித்தர்களுடைய அனுபவம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க தினம் தினம் ஸ்ரீ வித்யா பண்ற அம்பால வந்து வேற வேற அலங்காரத்துல நான் பாக்குறேன் மானசீகமா அதை பண்ணும்போது அவ்வளவு அற்புதமா இருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ரொம்ப ஒரு உருகி சொல்லுவாங்க அனுபவங்கள் கிடைக்கக்கூடியது நமது ஸ்ரீ வித்யா வகுப்பு அந்த கனெக்ஷன் அப்படிங்கறத உருவாக்கிக்கிறோம் அது ஒரு முக்கியமான விஷயம் இந்த சமயத்துல இந்த ஸ்ரீ வித்யா வகுப்பை பற்றி சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் இது பல நாளா எனக்கு இது சொல்லணும்னு ஆசை நிறைய பேர் கேட்பாங்க ஒரு கேள்வி என்னன்னா உங்களுடைய பேர் வந்து ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தயன்னு வச்சிருக்கீங்க இந்த ஸ்ரீமாதாங்கிறது என்ன இது என்ன ஒரு டைட்டிலா அப்படின்னு கேட்பாங்க இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய வாய்ப்பு வரல நானும் சரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் இன்னைக்கு இந்த வீடியோல ஸ்ரீ வித்யா பத்தி பேசுறதுனால அதனுடன் தொடர்பு இருக்கிறதுனால இன்னைக்கு இதை சொல்றேன் ஆரம்பத்தில் நான் சைக்காலஜில சைக்காலஜியில பிஹெச்டி பண்ணியிருந்ததுனால டாக்டர் விஜயலட்சுமி பந்தயம் தான் என்னோட பேர் விளம்பரங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருந்தது அதன் பிறகுதான் நான் ஸ்ரீவித்யா சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதன் பிறகு ஒரு சில வருடங்கள் கழித்து சேலத்துல லலிதா அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க இந்த ஸ்ரீவித்யா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எல்லாம் வந்து உபாசனை முறையாங்க அதை வந்து பழகி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க காஞ்சி பெரியவர் இருக்கும் போதே அவர் முன்னாலேயே அவங்க இளம் வயதுல பாடல்கள் பாடியிருக்காங்க அந்த மாதிரி அவங்களுடைய பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமான ஒரு ஒரு சோல் தெய்வீகமான ஒரு ஆத்மா அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நம்ம நல்லா நேரடியா வகுப்புகள் நடத்தும் போது சேலத்துக்கு போயிருந்தப்போ கிடைச்சது அப்போ அவங்க வந்து நமது சில வகுப்புகள்ல வந்து கலந்துக்கிட்டாங்க முக்கியமாக ஸ்ரீ வகுப்பு வந்தப்போ அவங்க ரொம்ப உற்சாகமா வந்து அவங்கள எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க கூட்டிட்டு வந்தாங்க அவங்களும் உட்காந்து ஸ்ரீ வித்யா வகுப்புல அட்டன் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப பெருமைப்பட்டாங்க இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறீங்களே இது ரொம்ப சாதாரண மனிதர்களுக்கு புரியற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க இது உண்மையாகவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க எனக்கும் அது ரொம்ப நிறைவா இருந்தது ஏன்னா அந்த தொன்று தொட்டு பழமையான வழிமுறைப்படி பழகிறவங்க எப்பவுமே நம்ம சிம்பிளா பண்ணும்போது ஒத்துக்க மாட்டாங்க பொதுவாக ஆனா இவங்க வந்து அதை உட்கார்ந்து அனுபவிச்சதுனால அதை ரொம்ப பாராட்டினாங்க அதன் பிறகு அவங்கள சென்னைக்கு நான் அழைச்சேன் ஏன்னா அவங்க வந்து பாகவதம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க அப்புறம் லலிதா சரஸ்வநாமம் சரியான உச்சரிப்போட சொல்லி கொடுக்கறது இதெல்லாம் இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால அவங்கள ஒரு முறை சென்னைக்கு நீங்க வேற ஏதாவது ஒரு பர்சனல் வேலையா வந்தாலும் சரி எங்களுக்கு நீங்க வந்து ஒரு இரண்டு நாட்கள் எங்களுடைய அல்பா சித்தர்களுக்கு லலிதா சரஸ்வரநாமம் கரெக்டாக எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுங்க அப்போ கேட்டுக்கிட்டேன் அவங்களும் வந்தாங்க வந்து நம்ம சித்தர்கள் நிறைய பேர் நம்ம ஆபீஸ்ல அப்ப மெடிடேஷன் ஹால்லாம் இருந்தது அங்க வந்தப்ப அந்த லலிதா ரொம்ப அழகா இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் நினைக்கிறேன் அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்து அதை நிறைவு செய்யணும் நிறைவு செய்த போது அவங்களுக்கு அந்த ஒரு கௌரவிப்போம் அவங்க பேசினாங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா நான் வந்து அம்மாவுடைய ஸ்ரீவித்யா வகுப்பு நான் அட்டன் பண்ணிருக்கேன் அவங்க சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு நெகிழ்ச்சியா இருக்கு ஏன்னா அவங்க எவ்வளவு பெரியவங்க எவ்வளவோ அதை பழகினவங்க நம்ம ரொம்ப சிம்பிளா பண்றோம் அத வந்து சொல்றாங்க அப்படிங்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது இந்த வகுப்பு நான் வகுப்புல கலந்துகிட்டே ரொம்ப அற்புதமா அம்பால தரிசிக்க கூடிய அனுபவமே அந்த வகுப்புல கிடைச்சது எனக்கு அப்படின்னு சொல்லி மகிழ்ந்து இப்போ லலிதா சஹ்ரநாமும் உங்களுக்கு வந்து நல்லா உச்சரிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன கூப்பிட்டாங்க இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்கு பண்றாங்க அவங்கள பார்க்கும்போது ஒரு தாய் எப்படி பண்ணுவாங்களோ தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு அக்கறையோட செய்யறாங்க எனக்கு அது ரொம்ப நல்லா புரியுது அதனால இவங்களுக்கு வந்து ஒரு பெயர் இன்னைக்கு கொடுக்கணும் சூட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை அப்படின்னாங்க எனக்கும் புரியல என்ன சொல்றாங்க அப்போ அவங்க சொன்னது லலிதா சஹஸ்ரநாமம் இன்னைக்கு நம்ம அந்த வகுப்பை நிறைவு செய்யறோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளுடைய ஆயிரம் பெயர்களை நம்ம சொல்றோம் அதுல முதல் பெயர் ஸ்ரீமாதா அப்படிங்கறது அந்த பெயரை இவங்களுக்கு இன்னைக்கு நான் சூட்டுறேன் இனியில இருந்து இவங்க ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன் அப்படின்னு அழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை மிகப்பெரிய ஆச்சரியத்தை மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தாங்க அதன் பிறகு எனக்கு அந்த டாக்டர் பட்டம்லாம் பெருசா தெரியல அதை அப்படியே நான் விட்டுட்டு தான் அதுக்கப்புறமா தான் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தேன் அப்படின்னு போடுறது என்னுடைய பெயர் எப்பவுமே அத நான் ஒரு விளக்கம் எங்கேயாவது ஒரு முறை சொல்லணும்னு நினைச்சேன் இன்னைக்கு ஸ்ரீவித்யா பத்தி பேசும்போது அது பொருத்தமா தான் சொன்னேன் அந்த லலிதா அம்மா இன்னைக்கும் வந்து போன்ல பேசினா கூட ஸ்ரீமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க எனக்கு ரொம்ப நிகழ்வா இருக்கும் அதனால இதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பிளெஸிங் ஒரு ஆசிர்வாதம்னு தான் நம்ம சொல்லணும் ஸ்ரீ வித்யா வகுப்பை பற்றி கொஞ்சம் விளக்கமும் சொன்னேன் இந்த வீடியோட கடைசியில பாத்தீங்கன்னா எண்ட்ல ஏற்கனவே ஸ்ரீவித்யா பத்தி இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோஸ் எல்லாம் டேக் பண்ணியிருக்கோம் பண்ணுவோம் அதை நீங்க வந்து பாருங்க பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய புரியும் ஸ்ரீவித்யாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் ஸ்ரீ வித்யா தீட்சை கிடைச்சு நாம அந்த தியானமும் பண்ணி அந்த மந்திரங்களும் சொல்லி அந்த பூஜையும் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஒரு மனிதருக்கு கிடைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அம்பாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும் போதுதான் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அதனால இது கிடைக்கும் போது நீங்க பயன்படுத்திக்கிங்க இது ஒரு ஆன்லைன் வகுப்பு தான் எங்க இருந்தாலும் நீங்க அட்டன் பண்ணலாம் கண்டிப்பாக கலந்துக்கங்க அம்பாளுடைய அருகாமை பாலாவுடைய அருகாமையை நிச்சயமா உணர்வீங்க பாத்தீங்கன்னா பாலா திரிபுர சுந்தரியின் படம் அது அவங்கதான் ஸ்ரீ வித்யால முதல் கடவுள் முதல் மந்திரம் தான் நம்ம சொல்லுவோம் அதன் பிறகுதான் ப்ரொசீட் பண்ணுவோம் சோ இதெல்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க பாலாவை பற்றி ஸ்ரீ அற்புதமான வகுப்பு நிச்சயமாக கலந்துக்குங்க உங்களை நான் வகுப்பில் சந்திக்கிறேன் நன்றி